ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இனிய thamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா? லேட்டாக நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். கொடைக்கானலில் இடம் தேடிட்டு பார்க்க வந்த நம்ம சேனலுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிங்க. என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, சில அக்ரிகல்ச்சர் வந்து இந்த மாதிரி தான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஃபுல்லாகவே ஆரஞ்சு கன்று வளர்க்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம இயற்கையாகவே ஒரு ஒருத்தர் வளர்த்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும்.
இல்ல பண்ணலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா 25 வருஷம் உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் தரக்கூடியது தான் அந்த ஆரஞ்சு உடைய நாற்று.
என்ன நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு கொண்டு போய் குடுப்போம். கிலோ ரூ. 5க்கும் ரூ. 6க்கும் வாங்குவாய்ங்க.
சரிங்களா? அதை தான் நம்ம பார்த்தோம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் குடுப்போம்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, பீமா லேண்டுன்னு சொல்லிட்டு.
இந்த இதுண்ணா ப்ளூ கல்லு. இப்ப நல்லா ரேட்டுண்ணா.
அதில் இந்த அளவுக்கு ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 8லேருந்து 10 லட்சத்துக்குள்ளே அவங்க சம்பாரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாங்க.
<laughs>
ஆனால் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இது ரொம்ப சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த காய்கறிலாம் நம்மளுக்கு போட்டு வெள்ளாமை பண்ணி எடுத்து கீழே கொண்டாந்து அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ அந்த மலைக்குள்ளே அவ்வளோ ஒரு வெள்ளாமை போட்டிருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதான் சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோவில் உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ப்ளம்ஸு, அவகோடா, ஃபேஷன் ஃப்ரூட்டு, அப்புறம் அது இல்லாமல் இந்த மாதிரி பந்தலில் வந்து அவரை, அது இல்லாமல் இந்த லூக்கல், அப்புறம் கோஸு, தக்காளி, நிறைய அதில் எல்லா விவசாயமும் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை இதெல்லாம் வந்து மருந்தே அடிக்காமல் வளர்றது.
பேகர் சோலார் ஓடிட்டு இருக்கு எப்படி?
அந்த அவரைக்கு மட்டும்தான் எல்லாமே மருந்து அடிப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் இயற்கையாகவே வர்றது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நல்ல வருமானத்தில் இருக்குது. இப்போ தான் வந்து 3வது எடுப்போ 2வது எடுப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க அவரை. அந்த அளவுக்கு வருமானம் வருதுங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா. அவரை தான் உங்களுக்கே தெரியும்ல, ஒரு நாளைக்கு ஒரு ரேட்டு போகும். அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே நல்ல விலைவாசி அவங்களுக்கு இன்றைக்கி இந்த வருஷம். இந்த ஃபீல்டில் பார்த்திங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணோம்னா நல்லா சம்பாதிக்கலாம். நிறையா பேர் கேட்பாங்க, இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள், கண் கூடாமல் நீங்களே பாருங்கள், நேரில் கூட வந்து பாருங்கள், கூட்டு போய் காட்டுறேன். சரிங்களா? இது மாதிரி தான் வெள்ளாமை எடுத்துகிட்ருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அவரை, அப்புறம் இந்த லூக்கல், அப்புறம் ப்ளம்ஸு, பிக்கிஸு, வாழை, ஸ்டேஜ் ஸ்டேஜாக பிரித்து போட்டிருக்காங்க அந்த மாதிரி. சரிங்களா? இதுலேயே பார்த்திங்கன்னா 2 அவரை போட்டிருக்காங்க. ஒன்று கத்திரிப்பூ கலரில் ஒரு அவரையும், ஒரு க்ரீன் கலரில் ஒரு அவரையும் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இந்த வீடியோ. மறுபடியும் அப்புறம் ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் அதை பற்றி ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? நம்ம சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. சரிங்களா? கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்படிலாம் இருக்குது, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, நம்மளும் இடம் வாங்கினா இது மாதிரி பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ணலாம் நீங்கள். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாயம் மட்டும் தான் பண்ண முடியும். மற்றபடி இந்த காட்டேஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண முடியாது. இருக்கிறதுக்கு வேணுமா ஒரு பெருசாக வீடு கட்டிக்கலாம், தப்பு இல்லை, ஒரு ஃபேமிலி தங்குற அளவுக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்ரு 6 கிலோமீட்ரு உள்ளே போய் ஆகணும் கம்பல்சரி.
அங்கே போயிட்டிங்கன்னா இடம் வேறு லெவலில் இருக்கும். பார்ப்பீங்க, இவ்வளோ பெரிய மலையில் தண்ணி எப்பட்றா வருது அப்படின்னு. அசால்ட்டாக கிணறு தோண்டி வச்சுருக்காங்க. தண்ணி ஊறிட்டு தான் இருக்குங்க. தண்ணியை பற்றி பிரச்சனையே இல்லை. தண்ணி எங்கே தோண்டினாலும் தண்ணி வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி மேட்டாங்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து போர் போட்டுக்குவாங்க. ஆக மொத்தம் நம்மளுக்கு வந்து தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த லேண்டு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் பார்க்கவும் வந்திருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, ரேட்டு செட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா உடனே ஃபைனல் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. ஸ்விம்மிங் பூல் மாதிரி உள்ள கிணறுங்க, குளிச்சு எந்திரிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு மோட்ரு வச்சு ரெண்டு சைடு தண்ணி பாயிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே இது பார்த்திங்கன்னா இயற்கை சத்தமே வந்து அந்த குருவிகளுடைய சத்தம், அங்கே இருக்கிற அந்த ஜீவன்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நம்மளை வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எனக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக சந்திப்போம். நம்ம சேனலில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். கொடைக்கானல் கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகவே இருக்குது.